அந்த தகப்பன் கொண்டு வராரு இவங்க பெரிய மா பெரிய பிரமுகர்கள் இயேசுவோட இருக்கிறாங்களே ஒன்றாங்க உழகுனாங்க சீடர்கள் தலைவரை பார்க்க முடியாது தொண்டர் சீடர்கிட்ட கொடுக்குறாங்க அது பேய் ஓட்ட துப்பு கிடையாது எங்க ப்ரூவ் பண்ணுமோ அங்கே ஏன் எங்களால் ஓட்ட முடியலன்னு இயேசுவே கேள்வி கேட்குற அளவுக்கு அந்த திறமை இருக்கு இது ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்க ஆனா அமிச்சிரு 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 சோர் வானாச்சு காசு இல்லை இரநூறு பணம் ஆகும் இவங்களை அனுப்பிச்சிடுன்னு அவங்க காத்துப்படவே சொல்கிறான் பாவ அதுங்களும் நிற்குதுங்க அந்த அஞ்சாயிரம் பேரும் உட்காந்து இருக்குதுங்க முகத்தை பார்த்து உண்மையான விசுவாசிங்க அப்புறம் இதே சீடரை கற்று கைவிடாமல் விட்டு கொடுக்காமல் கற்று அவர்கள் மூலியமாக தான் பரிமாறலாம் செய்கிறார் அது கத்திர வைக்கிற இறக்கம் இனி வரைக்கும் சீடத்துவம் ஓடிக்கொண்டிருக்குது சீடர்னா உடைய திறமையினாலேயோ தாழ்ந்தனாலே இல்லை தேவை இறக்கத்தில் தான் ஓடுது நம்ம வண்டியெல்லாம் நான் நினைக்கிறவன் இதுதான் உண்மை ஜீரோ வட்ஸு ஒன்றுமே தெரியாது நாகரிகம் தெரியாது பேச்சு தெரியாது என்னடா இப்படி பேசுகிறேமே அவங்க என்ன நினைப்பாங்க வர்றதை பொதுமக்கள் அதில் கோடிசுரம் கூட இருப்பான் இவங்க பார்க்குறது எல்லாமே ஒன்றும் இல்லாத வந்ததுங்கன்ற மாதிரி இவங்களுடைய ஐடியா எல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு தினவுட்டு இது இப்படியே போய் இருக்குது இதில் இதுகளுக்குள்ளே இந்த ஜீரோ வாட்ச்ஸ் பண்ணத்துக்குள்ளோ பன்னிரெண்டுக்குள்ளே யார் பெரியவன் எதில்டா பெரியவன் நீ ஞானசூன்யத்தில் பெரியவனா ஞானமற்ற காரியத்துக்கு பெரியவனா நீதியில் பெரியவனா உத்தமத்தில் பெரியவனான்னு பார்த்தா எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும் எல்லாமே ஒரு மாதிரி மரக்கலண்ட மாதிரியே பேசுவோம் நாங்கள் மறந்து சித்தம் சித்தமில்லையாண்ணோம் சரி எனக்கு வலையழ்ச்சிட்டுருக்கானே ஒன்றுமே இல்லையே பாவம் ஆழத்தில் போய் மீனை ஆழத்தில் வலையை தள்ளி படவை தள்ளி கொண்டு போய் மீன் எப்படின்னு சொல்லி நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள் பக்கத்தில் பக்கத்துலக்கெல்லாம்லாம் கூப்பிட்டு ரெண்டு படவை நிறைவத்தக்கதை திரும்பி வராங்க லூக்கா அஞ்சாவது அதிகாரத்தில் பேதூர் சொல்கிறேன் வந்து பார்த்துட்டு உடனே அப்படியே சாஸ்திரம் ஆண்டவரை என்னை விட்டு நான் அப்பா வந்து மனுஷன்றான் பேச்சுன்றதே வந்து சீடு கிடையாது ஆனால் அதுக்குள்ளே ஒரு இது பெரிய விஷயம் என்னென்னா யார் பெரியவன் கற்றுறது யாருன்னு சொன்னார் யாருக்குள்ளே சிறியவனாக இருக்கிற அவன்தான் பெரியவனாக இருப்பான் அதோட எல்லாம் கப்பு சுப்பனாக ஆகிட்டானுங்க இந்த அணிலேருந்து இன்னி வரைக்கும் நீ ஓடிக்கொண்டிருக்குது யார் பெரியவன் ஆனால் இவன் சொல்கிறான் சாலமோன் ஐயா சொல்கிறாரு நான் சிறு பிள்ளையாக இருக்கிறேன் ஆண்டவரே தாழ்மை ஆராதனை பிரசங்கம் ஸ்தோத்திரம் ஜபம் உபவாசம் எல்லாத்தையும் காட்டில் நீங்கள் உட்காந்து சிந்தித்த ஆண்டவரே நான் சிறு பிள்ளையாக இருக்கிறேன் எனக்கு போதித்தருலன்னு சொன்னால் கத்தருடைய இருதயம் மகிழும் பெருமையிலொன்னுக்கு கத்திர எதிர்த்துன்னு இருக்கிறான் தேவனை கிட்டி வைக்கிறதுக்கும் நெருங்கமாக நீங்கள் தேவனோடு ஜீவிக்கிறதுக்கும் தேவனை உங்களுக்கு நெருங்கி பழகிறதுக்கும் தாழ்மை அந்த தாழ்மைனா நான் தூள் சாம்பல் அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று சிறுமப்படுத்துகிற சூழ்நிலை வந்தால் டாய் நாயார் தெரியமாறதில்லை தாழ்மை என்பது மற்றவர்களை காட்டிலும் ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை நான் சிறுப்பிலையாக இருக்கிறேன்